புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவரின் ஆணைக்கிணங்க காவல்துறை அதிகாரிகளின் முன்னிலையில் நடைபெற்ற மதுவிலக்கு மற்றும் போதை பழக்கத்தினால் ஏற்படும் தீமைகள் விளைவுகள் குறித்த பிரச்சார விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சியில் உள்ள பேருந்து நிலையத்திற்கு அருகே மதுவிலக்கு மற்றும் குடி பழக்கத்தினால் ஏற்படும் தீமைகள் விளைவுகள் குறித்த பிரச்சார விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் உத்தரவின் பெயரில் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள போதை மறுவாழ்வு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை கிராமிய கலைஞர்களின் கலை நிகழ்ச்சியின் மூலமாக பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்கும் முயற்சியுடன் சத்தியபாலன் கலைக்குழுவினரால் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அறந்தாங்கி கோட்டக்கலால் வருவாய் ஆய்வாளர் முத்தரசு ஏற்பாட்டின்படி நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியில் போதையில்லா தமிழகம் உருவாக்கும் விதமாக பல பாடல்களை பாடி அதற்கு இசையமைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அறந்தாங்கி பேருந்து நிலையத்திற்கு அருகே ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியை சுற்றுவட்டார பகுதியில் இருந்து வருகை தந்த பொதுமக்கள் அனைவரும் கண்டுகளித்தனர். இந்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியின் பொழுது அறந்தாங்கி கோட்டக்கலால் தாசில்தார், கிராம நிர்வாக அலுவலர்கள், வருவாய் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
புள்ள குட்டி எல்லாம் பட்டினி அடையு பண்ணே கெட்டு போச்சு என்னோட கிட்டினி. புள்ள குட்டி எல்லாம் பட்டினி அடையு பண்ணே கெட்டு போச்சு என்னோட கிட்டினி. ஆமா ஆமா தண்ணி அடிக்கிற பெரியண்ணே நான் சொல்லுறத கொஞ்சம் கேளுனே, பாருக்குத்தான் போனனே இப்ப பரதேசியானே. நான் கட்டி கொடுப்பது. ஆமா ஆமா தண்ணி அடிக்கிற பெரியண்ணே நான் சொல்லுறத கொஞ்சம் கேளுனே, பாருக்குத்தான் போனனே இப்ப பரதேசியானே. கடவாங்கி குடிக்கும் போது கஷ்டம் ஒண்ணும் தெரியலன்னு, கடவாங்கி குடிக்கும் போது கஷ்டம் ஒண்ணும் தெரியலன்னு, கடன்கார வாசலில் நிக்கிறா என் பொண்டாட்டிய அடிங்கிறான். கடன்கார வாசலில் நிக்கிறா என் பொண்டாட்டிய கடனை கட்ட வாடிங்கிறா. ஆமா ஆமா தண்ணி அடிக்கிற பெரியண்ணே நான் சொல்லுறத கொஞ்சம் கேளுனே, பாருக்குத்தான் போனனே இப்ப பரதேசியானே. தள்ளாத காலத்திலே கஞ்சி குடிக்க வழியும் இல்லை. ஆமா தள்ளாத காலத்திலே கஞ்சி குடிக்க வழியும் இல்லை. பொல்லாத பார்வை பொல்லாத பார்வை பாக்குறா என் பொண்டாட்டி போடா என்று எட்டி உதைகிறா. பொல்லாத பார்வை பாக்குறா என் பொண்டாட்டி போடா என்று எட்டி உதைகிறா. ஆமா, தண்ணி அடிக்கிற தெரியல, நான் சொல்லுறத கொஞ்சம் கேளுங்க. பாருக்கு தான் போடனே இப்ப பரதேசியானனே. போதை போன்ற பழக்கத்தினால் போதை இல்லா வாழ்க்கை வாழ வேணும் ஐயா, போதை இல்லா வாழ்க்கை வாழ வாழணும். நாம சிடுவோம், மங்களமாய் வாழ்ந்திடுவோம், நாம நலமுடனே வாழ்ந்துதானே.